வீதியில் வந்து கொண்டிருந்த போது திடீரென்று வந்து மஹிந்தவை வழிமறித்த மக்கள் வீட்டுக்குள் புக கடும் முயற்சி. சமூக ஊடகங்களில் பரவும் காட்சிகள். அரிய வகை விலங்கை வேட்டையாடிய நபர்கள் சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். அரைகுறை ஆடையுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தபால் ஊழியர். இணையதளங்களை கலக்கிய வீடியோ ஜனாதிபதியின் கவனத்திற்கு. யாழ் ஆலயம் ஒன்றில் இளஞ்சுவதிக்கு நேர்ந்த அநீதி. சிறையில் அடைக்கப்பட்ட இளைஞன். யாழில் அதிகரிக்கும் காவாலிகளின் தொல்லை. யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை. உடனடியாக உத்தரவிட்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய. மட்டக்களப்பில் வைத்தியரின் பண்ணையில் கோழிகள் மற்றும் நாயை திருடிய திருடன் போதைப் பொருளுடன் கைது. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். கிளிநொச்சியில் விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் சாரதி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். கடும் கோபத்தில் மக்கள். இராணுவ முகாமில் இளைஞன் உயிரிழந்த சம்பவம். மேலும் ஒரு இராணுவ அதிகாரி கைது. விசாரணைகளில் திருப்பம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கொழும்பு விஜயராம இல்லத்துக்கு சமீபத்திய நாட்களில் தேரர்கள், பொதுமக்கள் மற்றும் சிங்கள பின்புல அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் வருகை தரும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. அனுராதபுரத்திலிருந்து நேற்று மட்டும் பலர் 2 முதல் 3 பேருந்துகளில் பரிசு பொருட்களுடனும் உணவு பண்டங்களையும் கொண்டு வந்து மஹிந்தவை சந்தித்து மரியாதை செலுத்தினர். இவ்வாறு அவரின் இல்லம் மீது மீண்டும் திரண்டு வரும் மக்கள் கூட்டம் குறித்து இது மக்களிடையே ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக நிலவிய எதிர்மறை எண்ணத்தை மாற்றுமா என்பது பற்றிய விவாதங்கள் சமூகத்தில் தீவிரமாகும் நிலையில் காணப்படுகின்றன. இதேவேளை மஹிந்த ராஜபக்ஷ லொஹான் ரத்வத்தையின் இறுதிக்கிரியைக்கு சென்றபோது சில பெண்கள் அவரின் காலில் விழுந்து கதறி எழும் வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. இவை அனைத்தும் சேர்த்து மஹிந்த ராஜபக்ஷ மீதான மக்களின் உணர்வு நிலையை மீள மதிப்பீடு செய்யும் வகையில் வலுவூட்டும் சம்பவங்களாக கருதப்படுகின்றன. திருகோணமலை சேரனுவர போலீஸ் பிரிவில் உள்ள தெஹிவத்தை பகுதியில் வைத்து சட்டவிரோதம் மற்றும் கட்டுத்துவக்கு மற்றும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு வேட்டையாடப்பட்டு ஆமடில்லா அழுங்கு என்ற மிருகம் ஆகியவற்றுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று அதிகாலை இவர்கள் கைது செய்யப்பட்டதாக சேருநுவர போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிகாரிகள் அமைச்சருடன் இணைந்து தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் குறித்து தவறான தகவல்களை வெளியிட்டு பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக அரைகுறை ஆடையுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட தபால் ஊழியர் ஒருவர் குறிப்பிட்டார். போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த ஊழியர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், எங்களுக்கு போதுமான சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதில் அதிகாரிகள் தவறிவிட்டதனால் இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுகிறது. எங்களின் சீருடைக்கான கொடுப்பனவை அதிகரிக்க கோரியுள்ளோம். சைக்கிள்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்குமாறும் கோரியுள்ளோம்.
அத்துடன் ஊழியர்களின் ஒப்பந்தங்களை நிரந்தரமாக்குமாறும் கோரியுள்ளோம். ஆனால் அதிகாரிகளும் அமைச்சரும் கைரேகை மற்றும் மேலதிக நேரம் பற்றி பேசுகிறார்கள். சீருடைகளை தைப்பதற்காக 600 ரூபாவும் சைக்கிள்களுக்கான கொடுப்பனவாக 250 ரூபாவும் வழங்கப்படுகின்றது. அஞ்சல் தொழிற்சங்கங்களால் நடத்தப்படும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் குறித்து பொதுமக்களிடம் அதிகாரிகள் தவறான தகவல்களை பரப்புகின்றனர். நாடளாவிய ரீதியில் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆரம்பித்த தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இதேவேளை 19 முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னரும் வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என தபால் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. கடந்த 16ஆம் தேதி உடுவில் கற்புக்கணி ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை பூஜை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது 20 வயது இளைஞன் திருமணமான யுவதி ஒருவரை தாக்கியுள்ளார். ஏற்கனவே ஒரு தடவை கூட்டம் ஒன்றிலும் முரண்பட்ட நிலையில் அவர்களின் குடும்பத்தால் திட்டமிட்டு அவரால் இது மேற்கொள்ளப்பட்டதாக பாதிக்கப்பட்ட பெண் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட நபரின் சகோதரி கூறியே குறித்த தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த யுவதி போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் போலீசார் இளைஞனை கைது செய்து 19ஆம் தேதி வரை சிறையில் தடுத்து வைத்துள்ளனர். ஏற்கனவே கடந்த ஒரு சனிக்கிழமை இந்த ஆலய தீர்த்தோற்சவ தினத்திலும் இவ்வாறான ஒரு அசம்பாவித செயல்பாடு நடைபெற்றுள்ளமை வருந்தத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு நாளைய தினம் விசேட விடுமுறையை அறிவிக்குமாறு பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய பணித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா நாளைய தினம் இடம்பெறவுள்ள நிலையில் இவ்வாறு விடுமுறை வழங்குவதற்கு பணிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா வழமையாக பாடசாலை விடுமுறை நாட்களில் இடம்பெறுவது என்றும் இம்முறை பாடசாலை நாளொன்றில் இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் குறித்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் என்ற நோக்கில் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை நாளை வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் இன்று மதியம் பிரதமர் கருணை அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கை ஏற்றுக்கொண்ட பிரதமர் உடனடியாக கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நாளை தினம் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிக்குமாறு பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு தலைநகர் பகுதியில் வைத்தியர் ஒருவரின் பண்ணையில் கோழி மற்றும் விலை உயர்ந்த வளர்ப்பு நாய் ஒன்றை திருடிய இளைஞனான பிரபல திருடன் ஒருவரை நேற்று ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்துள்ளதோடு திருடப்பட்ட கோழிகள் மற்றும் நாயினை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டு தலைமையக போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியில் வைத்தியர் ஒருவரின் பண்ணையில் சம்பவ தினமான ஞாயிற்றுக்கிழமை இரவு அங்கிருந்து 30 கோழிகள் மற்றும் வளர்ப்பு நாய் ஒன்று திருட்டு போயுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கருவப்பங்கேணியைச் சேர்ந்த இளைஞனான பிரபல திருடனை நேற்று முன்தினம் 2700 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்தனர்.
இதனைத் தொடர்ந்து வைத்தியரின் பண்ணையில் திருடப்பட்ட 30 கோழிகளில் சிலவற்றையும் நாயினையும் மீட்டதோடு குறித்த இளைஞன் நீண்ட காலமாய் பல திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற பிணையில் வெளிவந்தவர் என்றும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ள போலீசார் இவரை 3 நாள் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகனத்தின் சாரதி விபத்தின் போது போதைப்பொருள் பாவனைக்கு உட்படுத்தப்பட்டதாக மருத்துவ அறிக்கை மூலம் உறுதியாகியுள்ளது. அத்துடன் டிப்பர் வாகனத்தின் உரிமையாளரையும் மன்றில் முன்னிலையாகுமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மாதம் 31ஆம் தேதி கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் சந்தை கண்மித்த பகுதியில் மோட்டார் சைக்கிளில் கிளிநொச்சி நோக்கி சென்ற பெண் ஒருவரை அதே திசையில் வந்த டிப்பர் வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றதோடு மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தோடு தொடர்புபட்ட வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்திய போது குறித்த சாரதி வாகனத்தை செலுத்தும் போது போதைப்பொருள் பாவனைக்கு உட்படுத்தப்பட்டார் என்பதோடு நுகேகொட வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட அவரின் இரத்த மாதிரிகளில் அவர் விபத்தின் போது போதைப்பொருளை பயன்படுத்தியுள்ளார் என்பது தொடர்பான அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதையடுத்து குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 2ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டதோடு டிப்பர் வாகனத்தின் உரிமையாளரையும் சந்தேக நபராக மன்றில் முன்னிலைப்படுத்துமாறும் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. குறித்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran முன்னிலையாகியிருந்தார். குறித்த டிப்பர் வாகனத்தால் ஏற்பட்ட விபத்துகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் இவ்வாறான விபத்துகள் பொறுப்பற்ற செயலாலேயே நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்று உயிரிழந்த இளைஞனின் சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு இராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்டார். இடதுகரை ஜீவநகர் பகுதியில் உள்ள சிங்கப்படை பிரிவின் 12வது பட்டாலியனின் படைப்பிரிவைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் ஒருவரை கைது செய்யப்பட்டார். முகாமுக்குள் புகுந்த இளைஞர்களை தாக்கியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள 3 சிப்பாய்களும் இன்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுடன் இன்று கைது செய்யப்பட்ட 4 சிப்பாய்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முகாமுக்குள் அத்துமீறி புகுந்த நிலையில் இலங்கை இராணுவத்தால் தாக்கப்பட்ட நிலையில் தப்பியோடி குளத்தில் மூழ்கியதால் மரணித்துள்ளதாக இராணுவ தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு கிழக்கில் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran குறிப்பிட்டார். மக்கள் மத்தியில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும், அனைத்து கட்சிகளும் இந்த விடயத்தில் இணைந்து செயல்படுவதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran குறிப்பிட்டுள்ளார். வீதியில் வந்து கொண்டிருந்த போது திடீரென்று வந்து மஹிந்தவை வழிமறித்த மக்கள் வீட்டுக்குள் புக கடும் முயற்சி. சமூக ஊடகங்களில் பரவும் காட்சிகள். அரிய வகை விலங்கை வேட்டையாடிய நபர்கள் சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். அரைகுறை ஆடையுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தபால் ஊழியர். இணையதளங்களை கலக்கிய வீடியோ ஜனாதிபதியின் கவனத்திற்கு.
யாழ் ஆலயம் ஒன்றில் இளஞ்சுவதிக்கு நேர்ந்த அநீதி, சிறையில் அடைக்கப்பட்ட இளைஞன். யாழில் அதிகரிக்கும் காவாலிகளின் தொல்லை. யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை, உடனடியாக உத்தரவிட்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய. மட்டக்களப்பில் வைத்தியரின் பண்ணையில் கோழிகள் மற்றும் நாயை திருடிய திருடன் போதைப் பொருளுடன் கைது, விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். கிளிநொச்சியில் விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் சாரதி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல், கடும் கோபத்தில் மக்கள். இராணுவ முகாமில் இளைஞன் உயிரிழந்த சம்பவம், மேலும் ஒரு இராணுவ அதிகாரி கைது, விசாரணைகளில் திருப்பம்.